வணக்கம் நண்பர்களே. நான் இன்னைக்கு எங்கே போனேன்னா நாகத்தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு வனக்கோயிலுக்கு போனேங்க. நல்ல காட்டுக்குள்ளே இருக்கு. ஷேர் ஆட்டோ தான் போகுது, பஸ் வசதி எல்லாம் கிடையாதுங்க. நம்ம போகணுன்னா ஒரு கார் அமர்த்தி போகலாம். இதுதாங்க அந்த கோயில். ரொம்ப அழகா இருக்கு கோயில். நாகத்தீர்த்தத்துல என்ன விசேஷம்னா ராகு கேதுவுடைய பரிகார ஸ்தலம்னு சொல்றாங்க.
Nan ungal Radha பேசுறேங்க. இப்ப நான் எந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்னா நாகத்தீர்த்தம்ங்கிற கோயிலுக்கு வந்திருக்கேன். திரு நாகேஸ்வரரை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். இது வந்து மதுரையில இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. ரொம்ப விசேஷமான கோயில். இங்க வந்து திருமணம் ஆகாதவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா திருமணம் நடந்துருது. குழந்தை பிறப்பு வேணும்னாலும் குழந்தை பிறக்கிறதுக்கு வேண்டிக்கிறது. இந்த நாகத்தீர்த்தம்ங்கிறது தீர்த்தம் வந்துகிட்டே இருக்கு. வாங்க அந்த அற்புதத்தை நம்ம உள்ள போய் பார்க்கலாம், அந்த சிறப்புகளை. நன்றி.
இப்போ அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகரையும் சிவபெருமானையும் வணங்கிட்டு மேலே ஏறலாம். ரொம்ப படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் கீழே பூரா தண்ணி ஓடுதுங்க. இது அந்த திருக்கோயிலுடைய போர்டு. ஒரு பெரிய நாகர் சிலை இருந்தது தனி மண்டபத்தில். அதுக்கப்புறம் நம்ம நடந்து உள்ளே போயிட்டே இருந்தோம்னா தனி சன்னதியாக ராகு கேது சன்னதி இது. அதுதான் இந்த கோயிலுடைய முக்கியமான பரிகார ஸ்தலமாகும். நிறைய பேர் வர்றாங்களாம். பௌர்ணமி அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷமா அந்த கோயிலில் அன்னதானமெல்லாம் போடுறாங்க. ஆனால் கொஞ்சம் போகிறது தான் கஷ்டம். பஸ்ஸு வசதி அவ்வளவா இல்லை, மெயினுக்கு தான் போகணும். ஷேர் ஆட்டோ போகுது. பௌர்ணமி அப்போ மட்டும் நிறைய ஆட்டோலாம் போகுது. இப்போ நம்ம பார்க்குறது ராகு கேதுவுடைய சன்னதி. இல்லை பிரம்மாண்டமாக இருக்குது அந்த வடிவம் பாருங்க. அந்த நடுவில் ஈஸ்வரர் இருக்காரு, இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அந்த நடுவில் ராகுவும் கேதுவும் சந்திக்கிற அந்த புருவ மத்தியில சிவபெருமானோட உருவம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டே இருந்தோம்னா பிள்ளை வரம் வேண்டி தொட்டியெல்லாம் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா நாகப்புத்துக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே தான் வந்து போகிற இடம்னு சொல்கிறாங்க. நாகங்கள்லாம் நிறைய வருமா.
பூசாரி இருக்கார், தனி தனி சன்னதியா பூசாரி இருக்காரு. சுத்தி வாங்கன்னு எங்களை சொன்னாரு. நாங்க சுத்தி வந்தோம். அங்க நிறையா நாக சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நீங்களே உங்க கையாலேயே அபிஷேகங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அங்க இருக்கிற குடத்துல தண்ணீர் எடுத்து நாங்களே அபிஷேகம் பண்ணினோம். ரொம்ப திருப்தியா இருந்தது. அதைத்தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. யார் வேணாலும் பண்ணலாமா அபிஷேகம். எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம் நமக்கே தெரியாம நாகத்திற்கு. அதெல்லாம் இந்த அபிஷேகத்தினால போயிடும்னு சொல்றாங்க. அபிஷேகம் நம்மளே பண்ணலாமா? பண்ணுனா அது போயிடுமா? தெரியாம ஏதாவது செஞ்சிருந்தாலும் அந்த தவறு வந்து போயிடும்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் இந்த பூசாரி விவரிக்கிறாரு. அடுத்து நாங்க போனது கருப்பசுவாமி சன்னதி.
பக்கத்துல இருக்கிற கற்பன சுவாமி கோயிலுக்கு போறோம்.
கருப்புடைய பேரு ஆகாய கருப்பு. வாங்க பார்க்கலாம்.
ஆகாச கருப்பு இந்த சுவாமி பேரு.
அருள்மிகு கருப்பண்ண சுவாமி சன்னதி.
பாருங்க, ஆகாச கருப்பு
அடுத்து நம்ம பார்த்தது ஒரு தனி மண்டபம்.
கணபதி சரணமே ஓடிவா முருகா, கனக திருமணி அடிவா முருகா, ஆறுமுக வேலனவே ஓடிவா முருகா, திருமயிலேறி அடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, குமரவன் மகனே ஓடிவா முருகா, கணபதி சரணமே ஓடிவா முருகா, கமல திருமணி அடிவா முருகா, ஆறுமுக வேலனவே ஓடிவா முருகா, திருமயிலேறி அடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, குமரவன் மகனே ஓடிவா
இது அபிஷேக பொருள்கள்லாம் விற்கிறாங்க. மஞ்சள், குங்குமம், பத்தி இதெல்லாம்.
வருஷம் பூரா வரும்.
இதுதாங்க நாகத்தீர்த்தம். பாருங்க.
நாகத்தீர்த்தம் சொல்றாங்கல்ல.
அங்கே திரும்பி வந்தவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.